தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னியப்பா நகரில் மாதா சிலையில் எண்ணெய் வடியும் அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொதுவாக உலகமெங்கும் மாதா சொரூபங்களில் கண்ணீர் வடிவது, இரத்தம் வடிவது போன்ற அரும் செயல்கள் நடைபெற்று வருகின்றன. திருச்சி தாராபுரம் சென்னியப்பா நகரில் ஒரு வீட்டில் மாதா சொரூபத்தில் தொடர்ந்து எண்ணெய் வடிந்து கொண்டே இருக்கிறது. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. பக்தர்கள் பரவசப்படுகின்றனர். திருச்சி தாராபுரம் சென்னியப்பா நகரில் ஸ்டீஃபன் என்பவர் ஒருவர் வீடு உள்ளது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக குருக்கள் கன்னியர்களுக்காக அவர் ஜெபித்து வருகிறார். அவரை தேடி குருக்கள் கன்னியர்கள் தங்களுக்காக ஜெபிக்குமாறு வேண்டுகின்றனர். அவருடைய வீட்டில் நிறைய அற்புதங்கள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. மாதா சொரூபம் வைத்து அவர்கள் ஜெபித்த பொழுது அந்த மாதா சொரூபத்திலிருந்து எண்ணெய் தொடர்ந்து வடிய ஆரம்பித்தது. இது ஒரு மிகப்பெரிய புதுமையாக கருதப்படுகிறது. ஏதாவது கையில் இருக்கிற எண்ணெய் தான் தவறி அதில் மேல் பட்டிருக்கும் என்று பார்த்துள்ளார்கள். ஆனால் மாதா சொரூபத்திலிருந்தே எண்ணெய் ஊற்றாக சுரக்கிறது. அதுதான் அங்கே நடக்கிற ஒரு மிகப்பெரிய அதிசயம். நிறைய பக்தர்கள் அந்த மாதா சுரூபத்தை வணங்கி செல்கிறார்கள். அந்த எண்ணெயை எடுத்து கை கால்களில் தேய்த்து செல்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு புதுமையாக கருதப்படுகிறது. குருக்கள் கன்னியர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். திருச்சி மறை மாவட்டத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். அது ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று தெரிகிறது. திருச்சியில் மாதா சொரூபத்தில் எண்ணெய் வடிவது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது, பரவசத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி செல்ல வாய்ப்புள்ளோர் தாராபுரம் சென்னியப்பா நகரில் உள்ள ஸ்டீஃபன் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று ஜெபிக்கவும். அங்கே அநேக அற்புதங்கள் நடைபெற்றுள்ளன. அதை காட்சியாக வைத்துள்ளனர். அதையும் பார்க்கவும்.